ஆடுகளுக்கு வயிறு உப்புசத்தை வந்துட்டு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி சரி செய்கிறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆடுகளுக்கு.
வந்துட்டு ஒரு மாடரேட்டான லெவலில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தீனிலாம் கொடுத்துட்டே வருவீங்க. அப்படின்னா எப்படின்னா இப்போ ஒரு பர்டிகுலர் தீவனங்கள் முறைகளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வருவீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு ஒரு நேரத்தில் வந்துட்டு அதிகப்படியான அடர் தீவனமோ இல்லை பசுந்தீவனமோ இல்லை இளம் பயிர்களையோ இந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக திடீர்னு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு உப்புசமாக வயிறு வந்துட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு மெயின் ரீசன். அதாவது உணவு முறைகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திடீர் மாற்றம் ஏற்படுறது மூலிமா அது வந்துட்டு ஏற்படும். இதுதான் மெயின் கான்செப்ட்டு. ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வயிறு உப்புசத்தை வந்து எப்படிலாம் நம்ம வந்துட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்றது நான் சொல்கிறேன். ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு ஆட்டுக்கூட இடது பக்கம் வயிற்றுல வந்து பார்த்திங்க அப்படின்னா வழக்கத்தை விட அதிகமான அதிகமாக வந்துட்டு வீங்கியிருக்கும், அதாவது அதிகமாக உப்பி இருக்கும். ஓகேங்களா? கேஸ் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே இருக்கிறது வந்து அதிகமாக உற்பத்தியாகி அந்த பக்கம் அந்த பக்கம் வீங்கி இருக்கும். அதனால் வந்துட்டு அந்த பக்கம் இடது புற வயிறு மட்டும் பார்த்தீங்கன்னா உப்புசமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த வயிறை தட்டும்போது பார்த்தீங்கன்னா மத்தளத்தை தட்டுற மாதிரி ஒரு சத்தம் வரும். அதாவது சவுண்டு வந்துட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக வரும். தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி தட்டுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சவுண்டு வரும். ஆடு வந்துட்டு அசையாமல் ஒரே இடத்துல இருக்கும். அந்த அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வயிறு உப்புசமாக இருக்குங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதான். உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், கண்டிப்பாக செத்துரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து சிகிச்சை முறைன்னு பார்க்க போனால் இது வந்துட்டு சிகிச்சை முறையில் பார்க்க போனால் வச்சுக்கோங்களேன். இப்போ சம சமையல் சோடா இருக்கும். உங்களுக்கு சமையல் சோடா தெரியும். சோடி அதாவது சோடியம் பைகார்பனேட் அப்படின்ட்டு சமையல் சோடா தெரியும் உங்களுக்கு. அது வந்துட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு முப்பது கிராம் இருக்கணும். எடுத்து ஒரு ஐம்பது எம்எல் தண்ணியில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி புற ஏறாமல் ஆடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். இது நீங்கள் சிரிஞ்சில் கொடுத்தாலும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். அடுத்தது விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அதாவது விளக்கெண்ணெய் ஒரு சிரிஞ்சில் எடுத்து ஒரு ஐம்பது எம்எல்ஓ இல்லை ஐம்பதுலேருந்து ஒரு நூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். விளக்கு எண்ணெய் விளக்கெண்ணெய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஜ இது ஆகிடும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு இன்ஜெக்ஷன் மூலிமா நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா இது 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 நான் முதல்ல ஸ்டா முதல்ல சொன்ன அந்த ரெண்டு முறையை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வீட்டிலே பண்ணலாம். இதில் கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜெக்ஷன் பண்ணலாம், இல்லை டேப்லெட் கொடுக்கணும். இன்ஜெக்ஷன் முறையில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஸ்பாஸ்மோவெட் இன்ஜெக்ஷன் அப்படின்னு ஒரு லிக்வி ஒரு ஒரு மருந்து இருக்கும். அதை நீங்கள் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கொடுக்கணும்னா அவங்களே வந்துட்டு இன்ஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் வந்துட்டு ஐரல் ஓரல் சொல்யூஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்துட்டு இன்ஜெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இன்ஜெக்ட் இன்ஜெக்ஷன் பண்ணது தெரியல முடியல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை நீங்கள் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகலாம், வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு. அடுத்து டேப்லெட்னு பார்த்து பார்க்க போனால் அதாவது ரும்பி பை சொல்யூஷன் டேப்லெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ அது வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலான human be human being medical இருக்குது பற்றி நம்ம ஹியூமன் மெடிக்கல் அந்த மெடிக்கலில் போய்ட்டு நீங்கள் இந்த மாதிரின்னு சொன்ன சிம்டம்ஸை சொன்னீங்க அப்படின்னா அவங்களே வந்துட்டு உங்களுக்கு டேப்லெட்டாக ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் வாங்கி நீங்கள் வந்துட்டு போடலாம். அது அதுக்கப்புறம் இது எல்லாமே பண்ணதுக்கப்புறம் இது கூட அதை வெல் அந்த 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 டேப்லெட் கொடுக்குறாங்க. எந்த டேப்லெட் கொடுத்தாலுமே அந்த டேப்லெட் கூட வந்துட்டு கொஞ்சம் வெல்லம், சோடா மாவு, கடல் உப்பு இந்த மாதிரி ஒரு அஞ் ஐம்பது கிராம் பத்து கிராம் இந்த மாதிரி பத்து பத்து கிராமாக நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி அதாவது மிக்ஸ் பண்ணி கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம் அந்த டேப்லெட் கூட. ஏன்னா வந்துட்டு டேப்லெட்டை சீக்கிரமாக வந்துட்டு சாப்பிடாது ஒரு சில ஆடுகள், இல்லை ஒரு சில ஆடுகள் உள்ளே போய்ட்டு டை டைஜஷன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இஷ்யூக்காக இந்த மாதிரி சில பொருட்களை வந்து நம்ம கலந்து கொடுக்கலாம். வெல்லம், சோடா மாவு இந்த மாதிரி. ஓகே, அடுத்து ஓமம் தண்ணீரை வந்துட்டு ஒரு ஐம்பதுலேருந்து நூறு எம்எல் வந்து டெய்லி நீங்கள் கொடுக்கலாம். அதாவது இதுக்கப்புறம், அதாவது இந்த இஷ்யூ இந்த ஆடுகளுக்கு இந்த இஷ்யூக்கு அப்புறம் அந்த டேப்லெட்லாம் பண்ண வைத்தியம் பண்ணதுக்கப்புறம் ஓமம் தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு எம்எல் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதாவது ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு தனியாக ஆடை கட்டி போடணுங்க. ஏன் அப்படின்னு இந்த மாதிரி பண்ணுற இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ஆடுலேருந்து அந்த அதாவது வயிற்றுக்குள்ளே இருக்கிற வாயு வெளியேறி ஆட்டோமேட்டிக்காக அன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அசை போட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் நீங்கள் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் மறுநாள் கண்டிப்பாக ஆடுகளுக்கு வந்து கழிச்சல் இருக்கும். ஓகேங்களா, அது அவசியமானது தான். அதை பற்றி நீங்கள் பெருசாக ஓரி பண்ணிக்கோன்னா ஒரு ஒரு நாள் இருக்கும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். தொடர்ச்சி தொடர்ந்து அந்த தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளுக்கு வந்துட்டு ஓமம் வாட்டர் வந்துட்டு காலையிலையும் மாலையிலும் ஒரு பத்து எம்எல் பத்து எம்எல் நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆடு வந்துட்டு க்யூர் ஆகிடும். ஓகேங்களா. ஸோ இந்த இதுதான் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டு. இது நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா. ஸோ இது எல்லாத்துக்குமே மெயின் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு முறையான தீவன முறைகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. அது எப்படின்னா, அதாவது நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒன் டு நைன்டீன் பிளான், அதாவது ஒரு நைன்ட்டி டேஸ் பிளான் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் ஆஃப்டர் நைன்ட்டி டேஸ் பிளான் இருக்குது. ஒரு ப்ராப்பரான பிளானிங் மெத்தடு நீங்கள் உங்கள் இல்லை, அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனமே து சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு ஒரு சில ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கொண்டு போய்ட்டு ட்ரை ஃபுட்டு நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்துட்டு டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படும். டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படுறது மூலிமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிம்டம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு ஆப்வியஸாக வரது தான் இது. ஓகேங்களா. அதனால் வந்துட்டு தயவு செஞ்சு ஒரு ரொட்டீனான ஃபுட் பிளானை நீங்கள் வந்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ட்ரை ஃபுட்டை கொடுக்குறீங்க அப்படின்னா அதையே அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மா மாற்றுறீங்க அப்படின்னா அந்த அதனுடைய பாடி கண்டிஷனுக்கு அது ஒத்து வராதுங்கிறது தான் ஒரு மெயின் ரீசன். இப்போ நீங்கள் பசுந்தீவனத்தை நீங்கள் கொண்டு வரீங்கன்ற போது உங்களுக்கு வந்துட்டு எந்த ப்ராப்ளமும் மேக்ஸிமம் வராது. இந்த பசுந்தீவனத்துலேயுமே கூட ஒரு சில காலகட்டத்தில் வந்துட்டு அது அதிகமாக சாப்பிட்ரும். இப்போ ஒரு ஒரு இப்போ சோளத்தை கொடுத்துட்டு வரீங்கன்னா சோளம் மட்டுமே கொடுக்க மா கொடுக்கணும், அடுத்து கொடுத்துட்டு வருவீங்க, அதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிலாம் கொடுக்க மாட்டீங்க. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த சோளத்தை தவிர்த்து அடுத்த ஒரு வெரைட்டியான தீவனத்தை அதை மட்டுமே ஃபுல் டைமாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்ல ஒரு கான்செப்ட் புரியும்னு நினைக்கிறேன். அதை மட்டுமே அதை எடுத்துச்சு வயிறு ரொம்ப எடுத்துச்சுன்னும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்துட்டு அந்த ட்ராபேக் இந்த மாதிரி சிம்டம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் சோள முறைகள், அதாவது ஒரு முறையாக அந்த இப்போ நீங்கள் சோள முறைகளை நீங்கள் பின்பற்றி சோளத்தை வந்துட்டு ஒரு வேளை, அதுக்காக தான் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு வேளைக்குமே வெவ்வேறு தீவன முறைகளை நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே தீவன முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்கிறது நம்முடைய சேனலில் இருக்க எல்லாத்துக்குமே நான் அதுதான் சொல்கிறது. அதாவது காலையில் போடுற தீவனத்தை மதியமே நீங்கள் போடக்கூடாது, ஈவினிங் போடுறத அதேமாதிரி நீங்கள் போடக்கூடாது. இப்போ அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாள் விட்டாச்சும் நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபுட்டை சேஞ்ச் பண்ணி ஆகணும். இதுதான் மெயின் மெயின் திங் ஒன்று. ஏன் அப்படின்னா அதே மாதிரியே செட் ஆயிரும் அந்த பாடி கண்டிஷன். அது மாதிரி ஒரு ஒரே ஃபுட்டு எடுத்து அதே மாதிரி செட் ஆயிருச்சு அப்படின்னா அடுத்த ஃபுட்டுக்கு நீங்கள் மா மாறும்போது கண்டிப்பாக திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாடிக்குள்ளே ஒரு இன்டர்சேஞ்சஸ் நடக்கும். அப்படி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்ச்சல், திடீர்னு காய்ச்சல் வரும், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வயிறு உப்பிசல் வரும், திடீர்னு பார்த்தீங்கன்னா கழிச்சல் ஆகும். இந்த மாதிரி திடீர் திடீர்னு ஒரு இது வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க வந்து ஃபுட் சேஞ்ச் வந்துட்டு மாற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது ஏன் புரியவே மாட்டேங்குது நிறைய பேருக்கு தெரியல. இதே நிறைய பேர் கேட்குறீங்க. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பிறக்குது அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஒரு டென் டேஸ் இல்லை நான் நான் ஆல்ரெடி போட்டுருக்கேன், அதை நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், ஐ கார்டில் கொடுக்குறேன். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மில்க், அதாவது ஆட்டு தாய்ப்பால் எப்போ எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஃபுட் சேஞ்ச் எப்படி மாற்றணுங்கிறத முத கொண்டு நான் வந்துட்டு ஒரு டீட்டெயில் வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் போய்ட்டு செக் பண்ணிங்கன்னா தெரியாது. நைன்ட்டி டேஸ்க்கு வந்துட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு அது ப்ராப்பராக வந்துட்டு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த ஒரு இஷ்யூமே உங்களுக்கு வராது. அப்படிப்பட்ட இஷ்யூ வந்தாலுமே கூட அதை நீங்களாவே பண்ணிக்கிற மாதிரியான இஷ்யூ தான் வரும். இப்போ லைக் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கழிச்சல் இந்த மாதிரி தான் வரும். இதை தவிர வேறு எது எந்த ஒரு இஷ்யூமே வராது உங்களுக்கு. கழிச்சல்னும் போது நீங்கள் வந்துட்டு மாத்திரை மாத் அதாவது டேப்லெட்ஸை நீங்கள் கொடுத்துக்க முடியுமா, உங்களுக்கு வந்து அது க்யூர் ஆகிடும். ஸோ அதனால் ஒரு ப்ராப்பரான அதை ஃபுட் ரொட்டீனை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, ஆடுகளுக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் ப்ராப்பரான ஃபுட் ரொட்டீன் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு ஆடுகளுக்குமே அது நல்லா ப்ராப்பரான ரிசல்ட் கொடுக்கும்.
எப்ப நீ வேலைன்னு கைகட்டி வேலைக்கு போறியோ, அது எந்த உயர்வான பதவியா இருந்தாலும் உன் வாழ்நாளில் உன் வாழ்நாளில் பாதியை தொலைத்து விடு. யாருக்காகவும் உழைச்சு கொடுக்கணும். உன்னுடைய உழைப்பு பத்து பர்சன்ட் தான் உனக்கு வந்து சேர்றது, தொண்ணூறு பர்சன்ட் அந்த கம்பெனி. நல்லா புரிஞ்சுக்க. அதனால் உன் வாழ்க்கையை அடகு வைக்காத, உன் வாழ்க்கையை நீ வாழணும். அப்ப என்ன செய்யணும்? சம்பளத்துக்கு வேலை செய்யற இடத்துல இருந்து நகரும் போது சம்பளத்துக்கு வேலை செய்யாத, அதை ஓங்கி சொல்ற இடத்துல நான் இருக்கேன். தனிச்சு வா. எல்லாருக்கும் இருக்க அறிவு தான் உனக்கு இருக்கு, எல்லாருக்கும் உள்ள கை உனக்கு இருக்கு. வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது.
ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுமே வந்துட்டு பார்த்தோன்னா ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இருக்கும். அதாவது திடீர்னு இந்த மாதம் வந்துட்டு பார்த்தோன்னா லாஸ் சுத்தமாகிடும், ஒரு ரூபா கூட கையில் இல்லாமல் வந்துட்டு போயிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்பொழுதும் கூட நீங்கள் மாடுகளையும் சரி இல்லை ஆடுகளையும் சரி நீங்கள் வந்துட்டு சேல் பண்ணிடக்கூடாது. நம்ம ஆடு வளர்க்குறோம் அப்படின்றத தாண்டி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துட்டு கான்செப்டுக்கு உள்ள நீங்கள் வரணும். ஓகேங்களா? நீங்கள் ஆடு வளர்ப்பு தொழிலை பண்ணுறவங்க நீங்கள் எல்லாருமே இப்போ நம்முடைய